ஹலோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு வந்து பூண்டு சட்னின்னு சொல்லலாம், மிளகா சட்னின்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மீன் பொரிக்க, கறி பொரிக்க, மீன் குழம்புக்கு, புளி குழம்புக்கு, கறி குழம்புக்கு சம்டைம்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஒரு பேஸ்ட்டு உங்களுக்கு யூஸ் ஆகும். இட்லி தோசைக்கு சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தான். ஃபஸ்ட் நான் வந்து ஒரு 8 பல் பூண்டு தட்டியிருக்கேன். 5 ஸ்பூன் வந்து சக்தி மிளகாய் தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், வீட்டு மிளகாய் தூள் கிடையாது. அப்புறம் புளியை நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு கெட்டியாக கரைக்கணும், ரொம்ப தண்ணியாக கரைச்சி அதில் ஊற்றிடாதீங்க. ரொம்ப நல்லா கெட்டியாக இருக்கணும் புளி. நான் 2 டைம்ஸ் கரைச்சி அதில் நான் ஊற்றிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் புளி தான் எடுத்திருக்கேன், அதுக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன், நெல்லிக்காய் சைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அதில் உப்பு சேர்த்துக்கிறணும். உப்பு சேர்த்துட்டு இந்த பூண்டு, மிளகாத்தூள், உப்பு, புளி கரைச்சல் இந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நான் வந்து மிக்சியால் பார்க்கல, நான் உரல்ல எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெயும் சன்ஃப்ளவரையும் நான் கலந்து அதில் ஊற்றிருக்கேன். சாரி, தேங்காய் எண்ணெயும் கோல்டு வின்னரும் கலந்து நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு என்ன இருக்கோ, நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயும் நீங்கள் இது கோல்டு வின்னர் இதெல்லாம் சேர்ந்து கூட ஊற்றிக்கலாம். நான் அந்த பேஸ்ட்டை நல்லா அரைச்சிட்டு அந்த இதில் எண்ணெயில் போட்டுட்டேன். நல்லா அதை கலக்கணுன்னா நல்லா அது க்ரோ நல்லா ஒரு ரெட்டிஷ் கலரில் அதில் வந்துடும். இந்த ஒரே ஒரு இது போதுங்க. நீங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மீன் பொரிக்க, இது கறி பொரிக்க, அது மட்டும் இல்லை தோசை, இட்லி, இந்த மாதிரி இட்லி பொடி வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பூண்டு போட்டு இதை வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கறி குழம்பு கூட சம்டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கறி பொரிக்க யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு பேஸ்ட்டு போதும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது அவ்வளோக்கா கெடவும் செய்யாது. உங்களுக்கு நான் ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு அர்ஜென்ட்டுக்கு இது இட்லி தோசைக்கு தொட்டுக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி மீன் குழம்பு, காரக்குழம்பு, கறி குழம்பு, மீன் பொரிக்க எல்லாத்துக்கும் இதை நீங்கள் ஒன்றே போதும், நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெயை கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க, வயிறு புண்ணாகாதுன்னு இவ்வளோ உரப்புன்னு பயப்படாதீங்க. ஓகேவா? பாய். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you.